மழைக்காலம் வருகிறது. மழைக்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் இந்த கொசுக்களுடைய பிரச்சனை நமக்கு, இந்த கொசுவத்தி சுருள் அல்லது அதற்காக தரப்படுகின்ற இந்த பல கம்பெனியிலிருந்து தருகிறார்களே, அவைகளெல்லாம் நமக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. ஆனால் அந்த சுவாசத்தையே சரி செய்யக்கூடிய துளசி இருக்கிறதே, இது கொசு தொல்லையை போக்குகிறது. பொதுவாக கொசுக்கள் அந்த கொசுவை விரட்டுவதற்கு துளசி இலையை பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். துளசி இலையை பொடி செய்து வைத்துக் கொண்டு இந்த சாம்பிராணி தூபம் போடுவீர்கள் அல்லவா, சாம்பிராணிக்கு பதிலாக, வணக்கம், நான் உங்கள் almaa siddha Velayudham பேசுகிறேன். மழைக்காலம் வருகிறது. மழைக்காலமாக இருந்தாலும் வெயில் காலமாக இருந்தாலும் இந்த கொசுக்களுடைய பிரச்சனை நமக்கு பெரும் தொல்லையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கொசுவத்தி சுருள் அல்லது அதற்காக தரப்படுகின்ற இந்த பல கம்பெனியிலிருந்து தருகிறார்களே, அவைகளெல்லாம் நமக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது, சுவாச கோளாறுகளை ஏற்படுத்துகிறது. இவைகளெல்லாம், அந்த புகைகள் எல்லாம், இந்த வேப்பர் எல்லாம் நமக்கு நுரையீரலை பாதிக்கிறது. இதெல்லாம் ரசாயனங்கள் தானே. ஆனால் அந்த சுவாசத்தையே சரி செய்யக்கூடிய துளசி இருக்கிறதே, இது கொசு தொல்லையை போக்குகிறது. கொசு தொல்லையை போக்குகிறது. பொதுவாக கொசுக்கள் மனிதனை கடிப்பதற்காக வந்தது அல்ல, அது மாடுகளைத்தான் தாக்கும், விலங்குகளைத்தான் தாக்கும். இந்த விலங்குகள்லாம் வீட்டில் மாடு இருக்கும்போது கொசு இருக்காது. இப்பொழுதுதான் மாட்டுத் தொழுவமெல்லாம் இல்லையே. நாம் இப்பொழுது சீட்டுக்கட்டு போல இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே வாழ்ந்தாலும் எவ்வளவு அறையை பூட்டி கொண்டிருந்தாலும் இந்த கொசு நுழைந்து விடுகிறது. அந்த கொசுவை விரட்டுவதற்கு துளசி இலையை பொடி செய்து வைத்துக் கொள்ளுங்கள். துளசி இலையை பொடி செய்து வைத்துக் கொண்டு இந்த சாம்பிராணி தூபம் போடுவீர்கள் அல்லவா, சாம்பிராணிக்கு பதிலாக இந்த நெருப்பு கட்டை இருக்கிறது அல்லவா, விறகடுப்பு, விறகடுப்பில் வரக்கூடிய அந்த நெருப்பில் அதில் இந்த துளசி இலையை தூவி விடுங்கள். துளசி பொடியை தூவி விடுங்கள். நன்றாக புகை வரும். வீடு முழுவதும் காட்டுங்கள். அதை நன்றாக ஒரு 10-15 நிமிடம் காட்டுங்கள். ஜன்னலெல்லாம் அடைத்து விடுங்கள். 10 நிமிடம் காட்டிவிட்டு அந்த புகை உள்ளேயே இருக்கும். இந்த கொசுக்களை எல்லாம் அழிக்கக்கூடிய திறன் இந்த துளசி இலை புகைக்கு உண்டு. அதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய சுவாச பிரச்சனையும் தீரும். அந்த புகையை நுகர்வதன் மூலமாக, கொசுவர்த்தி சுருளுடைய புகையை நுகர்வதன் மூலமாக சுவாச பிரச்சனை வரும். துளசி இலை பொடியை இந்த அடுப்புக்கறி நெருப்பில் போடுவதன் மூலமாக கிடைக்கக்கூடிய புகையை சுவாசிப்பதினால் சுவாச பிரச்சனை தீரும், கொசு பிரச்சனையும் தீரும். எளிமையான குறிப்பு, பயன்படுத்தி பாருங்கள்.